வணக்கம். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு படித்த அரசு கல்லூரி தோழர்கள் அரியலூரில் சந்திப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அரசு கல்லூரியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வரை கணித பிரிவில் படித்த மாணவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் குடும்பத்தினருடன் சந்தித்து விழா ஞாயிற்றுக்கிழமை அரியலூரில் நடைபெற்றது. இந்த விழாவில் தாங்கள் படித்த அரியலூர் அரசு கல்லூரிக்கு மாணவர்கள் சார்பில் பீரோ உள்ளிட்ட பொருட்களை அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. விழாவில் முன்னாள் மாணவர்கள் அரசு கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் Ariyalur மாவட்ட அதிமுக வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் ஆனந்த் வரவேற்புரையாற்றினார். காட்டுப்பிரியங்கம் அரசு பள்ளி ஆசிரியர் லதா நிகழ்ச்சியினை தொகுத்து வைத்தனர். நிகழ்ச்சியில் செந்துறை பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய தலைவர் ரவி ஒருங்கிணைத்து பேசினார். அரியலூர் பேரிடர் மேலாண்மை தாசில்தார் சந்திரசேகர், நாமக்கல் மாவட்ட தாசில்தார் ராஜேஷ், சென்னை ஆடிட்டர் வித்யகுமார், அயன் ஆத்தூர் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் குமார், கிளையூர் பள்ளி தலைமை ஆசிரியர் சரவணராஜா, செங்கல்பட்டு மாவட்டம் கண்டிகை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் அனுராதா, அரியலூர் மாவட்ட புள்ளியியல் ஆய்வாளர் பாலசுப்பிரமணியன், கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு பள்ளி ஆசிரியர் சிவகுருநாதன், வெண்மான் கொண்டான் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் செல்வராஜ், பொய்யாதநல்லூர் அரசு பள்ளி ஆசிரியர் முருகேசன் மற்றும் மோகன் பஞ்சாயத்து எழுத்த எழுத்தர் சிதம்பரம் உள்ளிட்ட முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆய் ஆயிஷ பேகம், அமுதா, ஆசிரியர் முத்துலட்சுமி, லட்சுமி உள்ளிட்ட முன்னாள் மாணவிகளும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் கல்லூரி முதல்வர் பழனிசாமி, முன்னாள் பேராசிரியர் ரெங்கநாதன் உள்ளிட்ட கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். விழாவின் முடிவில் அரியலூர் தீயணைப்புத்துறை அதிகாரி செந்தில்குமார் நன்றி தெரிவித்துக் கொண்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.